தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஒரு கிராம் தங்கத்தின் விலை 55,000 உயர்ந்து ஒரு சவரன் 10,060 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து 80,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, ஆபரண தங்கத்தின் விலை 440 ரூபாய் உயர்ந்து 80,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தங்க நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது ஒரு கிராம் 10,000 ரூபாயும் அதே போல ஒரு சவரன் 80,000 ரூபாயையும் தொடக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த வகையிலே இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலிருந்து தற்பொழுது 9 மாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே தங்கமானது ஒரு சவரன் 80,000ஐயும் தாண்டி விற்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். சாதாரண மக்களை பொறுத்தவரை தங்க நகைகள் என்பது மிகச்சிறந்த ஒரு முதலீடாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர்களுடைய கஷ்ட காலங்களில் இந்த தங்கத்தை வைத்தாவது ஏதேனும் பணத்தை புரட்டிவிட முடியுமா என்ற ஒரு எண்ணத்தில் தான் பெரும்பாலான மக்கள் தங்க நகைகளை வாங்குவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. இந்த சூழலில் படிப்படியாக தங்க நகைகளினுடைய விலை அசூர வேகத்தில் உயர்வது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் கவலையுமே ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்று இரண்டாவது முறையாக, ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. காலை ஒரு கிராம் 9,000 மதிப்பில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு சூழலில் தற்பொழுது ஒரு கிராம் 10,000ஐயும் கடந்து விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விலையை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு வகையில் தான் பொதுமக்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் அமெரிக்காவினுடைய அந்த வரி விதிப்பு கொள்கை காரணமாக தங்க நகைகளினுடைய விலை இனிவரும் காலங்களிலும் உயர்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள். ஒருபுறம் இவ்வாறு இருக்க, மறுபுறமோ தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் தாங்கள் முதலீடு செய்த ஒரு பொருளினுடைய மதிப்பு உயர்வது என்பது அவர்களுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய விஷயம் என்பதனால் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா, அப்போது சென்று கடைகளில் வாங்கி கொள்ளலாம் என்ற ஒரு மனநிலையில் தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து கொண்டிருப்பது மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் தருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.